53.50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சர்வதேச தரத்திலான கொளத்தூர் வண்ண மீன்கள் வர்த்தக மையம்.
நீங்கள் வந்து அங்கே கடை வச்சா மொத்த பேர் அங்கே போயிடணும், நாங்கள் இங்கே வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிவிடுவோம், அது மாதிரி எல்லாரையும் மிரட்டுறதா கூட ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
ம்.
டிராஃபிக்காக இருக்குன்ற கோரிக்கை வந்து கொளத்தூரை காலி பண்ண எங்களை வேற இடத்துல நவுத்துங்கன்றது கோரிக்கையா, இல்லை இங்கே இருக்க டிராஃபிக்கை சீர்படுத்தி கொடுங்கன்றது கோரிக்கையா?
இப்போ இந்த மால் வந்து வெற்றி அடைய எனக்கு தோணுது. காரணம் வந்து ஃபுட் கோர்ட்டு, நல்ல பார்க்கிங் எல்லாமே பண்றாங்க.
நான் ஹோட்டலில் வைக்கிறேன், இது சொல்லுங்கள் எவ்வளோ வாடகைன்னா 54,000 வாடகைண்ணா.
வாடகை.
வாடகை.
ஆனா இப்போ அதோட வாடகை ரொம்ப தரமட்ட ரேட்டு குறைச்சிட்டாங்களே.
150 ஸ்கொயர் ஃபீட் வரப்போ நீங்கள் டபுளாக கூட எடுத்துங்க, அது 300 ஸ்கொயர் ஃபீட் ஆகிடும்.
ம். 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 ம்.
இப்போ ஒரு கடை ஒருத்தர் கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
ம். எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொளத்தூர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம கூட வந்து முரளி அண்ணன் இருக்காரு. ஸோ அவர் வந்து ரொம்ப வருஷம் ஃபீல்டில் இருக்காரு. வில்லிவாக்கத்தில் புதுசாக மால் வரப்போகுது, மீனுக்காக ஆர்னமெண்டல் ஃபிஷ்ஷுக்காக வரப்போகுது. ஸோ அதை பற்றி அண்ணன் கிட்ட கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு வந்திருக்கோம். அண்ணா, நீங்கள் எத்தனை வருஷம் ஃபீல்டில் இருக்கீங்க?
ஒரு 36 வருஷமா.
வர்ற வழியில தருண் பிரதர் சொன்னாப்ல, ஒரு 10 வருஷம் முன்னாடி அண்ணன் ஃபோட்டோலாம் வந்து நியூஸ்ல போட்டு அண்ணன் வந்து மீன்ல ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னாங்க. என்ன ஞாபகம் வரலன்னாங்க. அது என்ன விஷயம்னு சொல்றீங்களா?
அது இந்த டேனிஷ் ஒன்னின்ட்டு ஒரு மீன் ஒன்று, அது கேரளாவில், அது மிஸ் கேரளான்ட்டு அதுக்கு ஒரு பேர் இருக்குது.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
அந்த மீனை வந்து அது இங்கேருந்து மெயினாக எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
எக்ஸ்போர்ட் ஆகுது, இங்கேருந்து வெளிநாட்டுக்கு போகுது.
ஆமாம், வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிற அந்த மீன் தான் லீகலாக எக்ஸ்போர்ட் ஆகிட்டு இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த மீனை வந்து அது வைல்டு, அது ஸோ கேரளா ஆற்றுல இருக்க மீன்.
ம் ம் ம்.
அது இது வரைக்கும் பண்ணலை.
ம். ம்.
கேரளா கவர்மெண்ட்டும் அது அங்கே ப்ரூட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ரிசர்ச்லாம் நடத்திட்டு இருக்க மாதிரி நான் கேள்வி.
ஓகே, அதை உற்பத்தி பண்ண முடியலை.
ஆமாம், உற்பத்தி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, உற்பத்தி பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய ஃபண்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்க மாதிரி கேள்விப்பட்டோம்.
ஆ ஆ. ஓ, சரி சரி. ஆ.
ஸோ அப்புறம் அந்த மீனை நம்ம இங்கே பண்ணிட்டோம். அது பண்ணி சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கோம்.
ம். ஓ, அதை வந்து எடுத்து நீங்கள் இங்கே உற்பத்தி பண்ணீங்க.
ஆமாம் ஆமாம்.
அந்த டைம்ல யாருமே வந்து அதை உற்பத்தி பண்ணலை.
இல்லை, இது வரைக்கும் அந்த மீன் யாரும் பண்ணலை, இது வரைக்கும் யாரும் பண்ணலை.
இது வரைக்கும் பண்ணலையா? ஓகே, அது எத்தனை வருஷம் முன்னாடி இருக்கும்?
அது கரெக்டாக 2009.
2009.
ஆமாம், 2000.
அப்போதான் உங்கள் ஃபோட்டோ எல்லாம் போட்டு நியூஸ்.
ஆமாம் ஆமாம், எல்லாம் நியூஸ் எல்லாம் பத்திரிக்கை பேப்பர் நியூஸ்லாம் இருக்குது, அதில் போட்டிருக்காங்க.
ஆ. இப்போ 36 வருஷமா பண்றீங்கன்னா நீங்க ஆரம்பத்துல தொழில் எப்படின்னு ஆரம்பிச்சீங்க? அந்த டைம்ல என்ன பண்ண ஆரம்பிச்சீங்க?
அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடைகள் கிடையாது.
பண்ண கடைங்க கிடையாது. ஓகே.
அப்போல்லாம் கடைகள் கிடையாது. அப்போல்லாம் பாஸ்வேர்ட் போகிறதுக்கு ஒரு 2-3 பேர் தான் இருந்தாங்க. நம்ம அண்ணாங்கெல்லாம் இருந்தாங்க.
ஆ ஆ ஆ. ஓகே.
அப்போ சின்னது, அப்போல்லாம் ரொம்ப பிஸ்னஸே பெருசு கிடையாது, ரொம்ப இதுதான்.
ம்.
அப்போ மீன் வாங்கினாலே மீன் வாங்குறதுக்கு அங்கேருந்து வந்து 2-3 நாள் வெயிட் பண்ணுவாங்க.
ம். ம்.
இங்கே வெயிட் பண்ணிட்டு முன்னாடி காசு கொடுத்துருவாங்க, இன்னைக்கு எனக்கு மீன் போடுங்க மீன் போடுங்கன்னு.
ஓகே. ம். ஆ ஆ ஆ.
மீனுக்கே அவ்வளோ டிமாண்ட் இருந்துச்சு.
ஓகே.
கேஷ் வந்து முன்னாடி கொடுத்து எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகே, ஒரு சின்ன பண்ணையை தான் நீங்க இப்போ மொதல் ஆரம்பிச்சீங்க.
இப்போ அப்படி இல்லை. ஆமாம்மா, சின்ன பண்ணை தான், ரொம்ப சின்ன பண்ணை.
ஓகே, இப்போ எந்த லெவல்ல நான் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஓரளவுக்கு லெவலில் பண்ணிட்டு இருக்கு.
அந்த ஓரளவுக்கு லெவல் சொல்லுங்க, கொஞ்சம் சொல்லுங்களேண்ணா.
ஓரளவுலாம் நீங்கள் சுற்றி பாருங்க, சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும்.
<laughs> ஓகே, இப்போ வந்து டைரக்டா லைசன்ஸ் வச்சு ஃபிஷ்ஷை இம்போர்ட் பண்ணி இந்தியா ஃபுல்லாக அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க.
இப்போ பக்கத்தில் ஒரு ஆமாம் இம்போர்ட் இந்தியா ஃபுல்லாக.
சரிங்கண்ணா. இப்போ நீங்கள் வந்து சங்கத்தில் இருக்கீங்களா? என்ன சங்கம்னா அது?
நம்ம வண்ண மீன் உற்பத்தியாளர் மற்றும் விற்பனையாளர் நல சங்கத்தில் பொருளாளராக இருக்கேன்.
பொருளாளராக இருக்கீங்க. எத்தனை வருஷமா இருக்கீங்க?
நாங்கள் வந்து 2003 சங்கம் ஆரம்பித்தோம். 2003லேருந்து
2003லேருந்து இப்போ இருக்கீங்க.
அதாவது எங்களோட ஐடியா எப்படின்னு சொன்னால், வந்து உழவர் சந்தை மாதிரி ஆரம்பிக்கணுன்றதுதான் எங்களுடைய இது.
ம். இந்த பல்லாவரத்தில் இருக்கே அது மாதிரியா?
ஆமாம், அந்த மாதிரி உழவர் சந்தை மாதிரி ஆரம்பித்து எல்லாம் இப்போ பண்ணக்காரங்க எல்லாமே வந்து டேரெக்டாக அவங்களோட மீனை இங்கே எடுத்து வந்து ஒரு சின்ன சின்ன ஷாப் ஒரு 10க்கு 10 மாதிரி வச்சு எல்லா மீனும் அவங்க நேரடியாக விற்கணும் அப்படின்றத உங்களுடைய இதில் வந்து நாங்கள் அப்படி தான் மனு கொடுத்து பண்ணிட்டு இருந்தோம்.
ம். ஓகே. ஓகே. ம். இல்லை, இப்போ கொளத்தூர் அந்த ரோடு வந்து கிட்டத்தட்ட அந்த உழவர் சந்தை மாதிரி தானே இருக்கு.
ஆமாம், இப்போ இருக்கு.
ஒரு தெருவில் தான் இருக்கு.
ஆமாம்.
பட் என்ன மாதிரி கேட்குறீங்க?
இல்லை, அது எப்படின்னு கேட்டேன்னா, இப்போ வந்து அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 100 கடை இருந்தால் 100 பேர் இருப்பாங்க, பண்ணக்காரங்க ஒரு 500 பேர் இருப்பாங்க இல்லைங்களா?
ஆ. ஆமாம் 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 ஆமாம். கொளத்தூர் மார்க்கெட்டை தாண்டி.
ஸோ அது பேர் மொத்த பேர்.
ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி மொத்த பேர் ஒரே டைமில் வந்து வியாபாரம் பண்ணுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி நம்ம கேட்டிருந்தோம்.
ஓகே.
அதே இப்போ நடந்ததில்லை, அது அப்போதுலேருந்தே வந்து ஒரு மனுவை கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆ, அப்பத்துல இருந்தேன்னா எத்தனை வருஷம்ண்ணா?
நாங்கள் ஆரம்பிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 18 வருஷத்துக்கு இருக்கும்.
2003ல இருந்து, அதான் 18 வருஷமா.
18 வருஷமா இதை வந்து கவர்மெண்ட் பார்வையில்.
ஓகே. நீங்க சந்தைனா பார்க்கிங் வசதியோட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ண
ஆமாம், நாங்கள் கேட்டது உழவர் சந்தைன்றப்போ அதெல்லாம் வந்துடும் இல்லைங்களா? அப்போ நாங்கள் பார்க்கிங் போய் அதெல்லாம் கேட்கல. எங்களுக்கு உழவர் சந்தை மாதிரி ஒன்று அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் மனு அது கொடுத்துட்டு இருந்தோம்.
ஓ, சரி சரி. சந்தை வேணும். ஆ ஆ.
2021 இவங்களோட ஆட்சியில் வந்த உடனே இதுக்கு கண்டிப்பாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்கை போட்டு உங்களுக்கு ஒரு உழவர் சந்தையில் இது ஒரு வர்த்தக பெரிய ஒரு இதுவாக நாங்கள் பண்ணித்தரோம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மால் மாதிரி பண்ணித்தரோம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு 50 கோடி ரூபாய் செலவில் பண்ணித்தரோம்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க.
ஓகே. ம் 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 ம். ஓகே.
இப்போ தான் அதை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
அது குளத்தூர்லேயே பண்ணுறோன்னு சொன்னாங்க.
ம் ம்.
ஆனால் அது குளத்தூரில் பண்ணலை. குளத்தூர்லேயே பண்ணால் தான் நல்லா இருக்குன்றது எல்லாருடைய இது. அது நம்மளும் எத்தனையோ தடவை சொல்லிட்டோம் அவங்களுக்கும்.
ஓகே. ம் ம் ம்
குளத்தூரில் பண்ணுற மாதிரி தான் இடம்லாம் கேட்டாங்க.
ம் ம் ம்.
அதுக்கு ஒரு 4 இடம்லாம் காட்டியிருக்கோம். அப்போதுலேருந்து எல்லாமே நாங்கள் தான் எல்லாத்தையும் காட்டினது, எல்லாமே செய்கிறது இந்த இடம்லாம்.
ஓகே. ம்.
அப்புறம் இப்போ என்னன்னா இது வில்லிவாக்கத்தில் இடம் இருக்குது.
அதாவது சங்க சார்பாக வந்து குளத்தூர்ல இடம் காமிச்சிங்க.
ஆமாம் ஆமாம்
அதனால் அவங்க எடுத்துக்கல, அதுக்கு பதில் வில்லிவாக்கத்தில்.
ஆமாம், இந்த இடம் இது இருக்குது, அந்த இடம் கேஸாக இருக்குது.
ஓகே.
அப்புறம் அதை இன்னொரு இடம் வந்து வேறு எதுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ. ம். இந்த கொளத்தூர்ல ஒரு சில கடை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு பார்த்தேன்.
சரி, அப்போ
அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அங்கே தண்ணி பிரச்சனை இருக்கும் அப்படின்றாங்க வில்லிவாக்கத்தில்.
எங்கே 100% தண்ணி பிரச்சனை இருக்கும்.
இப்போ புது அப்போ அங்கே அது கட்டி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது தானே?
இல்லை, அது அவங்களுக்கு நம்ம சொன்னோம். இப்போ எல்லா மீட்டிங்க்கும் ஒரு சில மீட்டிங்கு நான் போகாத இருந்திருக்கலாம்.
ம் ம்
எல்லா மீட்டிங்கும் போகிறப்போ இது மாதிரி கேட்குறப்ப அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, மாற்று இடம் காட்டுங்க, மாற்று இடம் காட்டுங்க தான் சொல்லிட்டு இருந்தாங்க தவிர, ஆனால் அவங்க வேலை இதுதான் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க, யாருக்கும் தெரியல.
ம் ம். ஓகே, அது முடிவு பண்ணிட்டாங்க.
அது முடிவு அவங்க பண்ணிட்டாங்க.
ம்
கடைசி மீட்டிங் மட்டும் போகிறப்போ இதை தான் மறுபடியும் நம்ம கேட்டப்போ இடத்த பற்றி பேசாதீங்க.
ம். ஆ.
அப்போது எங்கள் சைடில் எங்கள் தலைவர் ராஜராஜன், எங்கள் செயலாளர் டி குமார், இவங்கெல்லாம் சேர்ந்து எங்கள் பொறுப்பாளர்கள்லாம் சேர்ந்துட்டு அன்றைக்கி முடிவு பண்ணி தான் போனோம். அவங்களுக்கு இந்த இடமே இல்லைன்னு சொன்னால் நம்ம வந்துடலாம், எங்களுக்கு மாற்று இடம் இல்லைன்னா நம்ம இதை பற்றி வேணாம்னு சொல்லிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணிட்டு போனோம்.
ம் ம் ம்
அவங்க இடத்த என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த இடத்த பற்றி பேசாதீங்க, இடம் அதுதான், அதனால் அதில் விஷயம் கிடையாது, நீங்கள் வேறு ஏதாவது பேசுனா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் கேட்டுட்டாங்க.
ம் ம். ஓகே.
அப்பயே எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் ஆயிடுச்சு.
ம் ம் ம்.
ஏன்னா அந்த இடத்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அது ஏற்கனவே ஒரு பம்பிங் ஸ்டேஷன், அது உங்களுக்கு தெரியும், அது இந்த பிரிட்ஜி பக்கத்துலேயே இருக்கும்.
ஓகே.
அது சிற்கோன்னுவாங்க அந்த ஏரியாவில்.
ம் ம் ம்.
அது அது ஏற்கனவே எத்தனையோ வருஷமாக இருக்குது. அது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கழிவுநீர் இருந்த இடம் அது.
ம் ம் ஆ ஆ
இதுவும் அதுவும் பார்த்தீங்கன்னா அதிகம் ஒரு ஒரு 500 மீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரோடு நடுவில் ரோடு மொத்தம் தான் அது.
ம் ம்
கொஞ்சம் ஒரு சில வீடுங்க இருக்கும். ஆமாம். ஸோ இந்த தண்ணி அந்த தண்ணி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி இப்போ பூமி தண்ணி எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த தண்ணி வரலாம்.
ம் ஆ. இந்த மஞ்சள் நிறத்தெல்லாம் தண்ணி வருமே, அந்த மாதிரி வரலான்றீங்க.
அப்போ கொஞ்சம் மஞ்சள், ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த தண்ணி அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அது மீனுக்கு யூஸே பண்ண முடியாது. நம்ம தண்ணி வந்தாலும் அப்போ அது பிரோஜனம் இல்லை தான்.
கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. ஆமாம், அதை அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியல.
ம்.
அதெல்லாம் நம்மக்கிட்ட அவங்க தெளிவுபடுத்தலை.
ஓகே.
அது என்ன சொல்றாங்கன்னா தண்ணி
இல்லைண்ணா, இப்போ வந்து கொளத்தூர்ல நான் கடைக்காரங்கிட்டலாம் கேட்குறேன், அவங்களே வந்து ஒரு தெளிவு இல்லாமல் இருக்காங்க.
ம்
நீங்க இப்போ மீட்டிங் எல்லாம்ன்றப்ப அப்போ அவங்கள கொஸ்டின் பண்ணிருக்கலாம், கேள்விகள் கேட்டிருக்கலாம்ல.
எல்லா கேள்விகளுக்கும் பதில் அவங்க இதுதான் அடுத்த மீட்டிங்கில் பார்த்துக்கலாம், அது பண்ணிக்கலாம், இன்னொரு இடத்த காட்டுங்கன்னா நாங்களும் இடத்த அவங்க வரப்போல எங்களை தானே இது பண்ணுவாங்க, நாங்கள் தானே சொல்லணும் அவங்களுக்கு.
ஓ, சரியான பதில் சொல்லலை. ம் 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 ம்
அதான் நாங்கள் தான் எல்லா இடத்தையும் காட்டணும். ஆனால் அவங்க யாரும் இந்த மாதிரி இடம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தான் இப்போ முடிவு பண்ணிட்டாங்க. இந்த முடிவில் வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லை, நிறைய பேருக்கு விருப்பம் இல்லை.
ம் ம் ம்.
நீங்கள் எல்லாரும் கூட கேட்டு பாருங்க.
ஆனால் உங்களுக்கு அந்த இடம் தான் பிரச்சனை, மற்றபடி அந்த மால் வர்றதெல்லாம்
இல்லை, இவங்க மால் வரதெல்லாம் ரொம்ப வரவேற்கானது தான், ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
ஓகே. ம் ம்
அது இல்லாமல் இல்லை எவ்வளோ பேர் இருக்காங்க, எல்லாருக்குமே இதை பண்ண முடியுமான்றதும் சாத்தியமான விஷயம் கிடையாது.
ம் ம்.
அதை என்னன்றது அதை கவர்மெண்ட் தான் கொஞ்சம் அதை பார்த்து பண்ணணும்.
இப்போ 100க்கும் மேற்பட்ட கடைங்க நம்ம அந்த கொளத்தூர் ஸ்கூல் ரோட்ல இருக்கு.
ஆமாம்
அவங்க எல்லாருக்கும் அதுல கரெக்டான கடைங்களை ஒதுக்க முடியுமா?
ஆமாம், கண்டிப்பாக இருக்கு. இல்லை, கொளத்தூர் இருக்க கடைங்களுக்கு இருக்குன்னா இப்போ ஒரு 100 கடை இருக்குது, 100 கடைக்காரர்கள் தான் அதை பண்ணணும்னு சொன்னால் அது கஷ்டம்.
ம்
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அங்கே 40 வருஷமாக இருக்கவங்க இருக்காங்க, 20 வருஷமாக இருக்காங்க, 2 வருஷமாக இருக்கவங்க இருக்காங்க.
ம் ம். ஆமா ஆமா.
இப்போ 2 வருஷமாக இருக்க கடை கொடுத்தோன்னு சொன்னால் இப்போ இவர் இருக்கார்.
ம் ம்
இப்போ இவர் பார்த்தீங்கன்னா இவர் ரொம்ப நாள் ஒரு 30 வருஷமாக ஃபீல்டில் இருக்கார்.
ம்
ஏன்னா எங்களுக்கு ஒரு கடை என்னன்னா நம்ம 30 வருஷமாக இருக்கணும், கண்டிப்பாக எல்லாம் நல்லா தெரியும்.
ம் ம் ம்.
அப்போ இவருக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. ஆனால் என்னென்னு சொல்லிட்டு அப்போ 2 வருஷம் வந்து இப்போ கடை அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. ஒரு நாங்கள் ஒரு வியாபாரம் பண்ணணுன்றதுக்கோசரம் கடை வச்சுருக்காங்க.
ஆனா பத்தாது. அப்ப கொளத்தூர்ல இருக்கவங்க கடை வந்து அது பத்தாம தான் இருக்கும்.
கண்டிப்பாக பத்தாது,
புதுசா வந்தவங்களுக்கு கொடுத்தா பழசா இருக்கும் கேள்வி கேட்பாங்க.
கண்டிப்பாக கேள்விகள் கேட்பாங்க.
ம்
அதை எப்படி எடுத்துகிட்டு போகிறதுன்றத அதை ஆலோசிச்சு தான் பண்ணணும்.
ம். அதே மாதிரி இந்த கடைகளோட அளவு வந்து 150 ஸ்கொயர் ஃபீட்னு ஒரு நியூஸ் ஆர்டிகல்ல போட்டிருக்காங்க.
ம்.
அதன்படி வந்து ஒவ்வொரு கடைக்காரங்கிட்டையும் கேட்டோம், உங்க பக்கத்துல இருக்கிறட்டையும் நம்ம கேட்டோம். அது சுத்தமா பத்தாது. என் கடையே 1200 ஸ்கொயர் ஃபீட்டுன்றாப்புல. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இப்போ கொளத்தூரில் பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டி 10க்கு 10 வச்சுருப்பாங்க. அவங்க வாடகை விடுவாங்க.
இருக்கு.
ஒவ்வொருத்தர் ஒரு 1 கிரவுண்டில் வச்சுருப்பாங்க, 2400 ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சுருக்காங்க, 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சுருக்காங்க.
ம் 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 ம்
அது அவங்கவுங்களுக்கும் சொந்தமாக வச்சுருக்காங்க. அது மாதிரி ஸோ வாடகை விட்டுருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் வந்து ஸோ இந்த மாதிரி தான் கட்டணுன்றது ஒன்று இருக்குது. நாங்கள் அதை கேட்டோம்.
ம்
அதுக்கு வந்து அவங்க வந்து 150க்கு, அதாவது என்னென்னா 150 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டலான்னாங்க. அப்புறம் 200 ஸ்கொயர் ஃபீட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்.
அதுவும் தெளிவான இது வந்து அப்புறம் ஒருத்தர் கேட்டால் 400 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இந்த அசல் சர்வீஸ் பண்ணுறவங்கலாம் கொஞ்சம் கேட்டாங்க, எங்களுக்கு பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆ. ம் ம். ஆர்டிக்கல் என்ன போட்டிருந்துச்சுன்னா 150 ஸ்கொயர் ஃபீட்டு மீனுக்கு, 250 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆக்சசரிஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அது என்ன சொன்னாங்கன்னா இப்போ 150 ஸ்கொயர் ஃபீட் வரப்போ நீங்கள் டபுளாக கூட எடுத்துங்க, அது 300 ஸ்கொயர் ஃபீட் ஆகிடும்.
ம் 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 ம்.
இப்போ ஒரு கடை ஒருத்தர் கிடைக்கிறதே பெரிய விஷயம் வந்துச்சுன்னா, இப்போ அது ரெண்டு கடை அவங்க சொன்னது அது சாத்தியமாகுமான்னு நமக்கு தெரியாது.
ம். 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 ம்.
அது இல்லாமல் என்ன ஒரு விஷயம்னா, மெயின் அதுக்கு எவ்வளோ வாடகைன்றே இது வரைக்கும் அவங்க சொல்லலை. நம்ம போகிறப்பெல்லாம் அதான் கேட்டிருக்கோம்.
ம்.
ஏன்னா மாதவரத்தில் ஒரு ஸ்கீம் ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த ஸ்கீமில் வந்து என்ன ஆச்சுன்னா, ஸ்டார்டிங்கில் போய் கூப்பிட்றப்போ இது மாதிரி நாங்கள் சங்கத்தில் இருக்கிறனால எங்களை கூப்பிட்டாங்க.
ம்.
அப்போது கூப்பிட்டு பேசுகிறப்போ இந்த இடம்லாம் ஓகேவான்னு சொல்கிறப்போ அதில் ஃபஸ்ட்டு வந்து சொன்னது நாங்கள் தான் சொன்னோம், இது இது நல்லது இல்லைங்க, இது நீங்கள் பண்ணுற ஸ்கீம் கண்டிப்பாக உருப்படாதுன்னு தான் இப்படி தான் சொன்னோம்.
ம். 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 இல்ல, அது ஃபெயில் ஆயிடுச்சு இப்ப.
இல்லை, ஃபெயில் ஆகிறதுக்கு முன்னாடி தான் நம்ம சொல்கிறோம் இல்லையா?
ஓகே. அப்ப நீங்க சொல்றப்ப வந்து என்ன காரணத்தினால சொன்னீங்க?
என்ன காரணம் சொன்னோம்னா, அவங்க நாங்கள் சொன்னோம் சார், இந்த மாதிரி ஃபார்மர் வந்து நிறைய பேர் இருக்காங்க, இங்கே வந்து பண்ணீங்கன்னா மீன் பண்ண வச்சுட்டு நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு கிரவுண்டில் அங்கே இடம் நிறைய இருக்குது, அதனால ஒரு ஒரு கிரவுண்டில் நீங்கள் வந்து சிமெண்ட் டேங்க் கட்டி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸாக இருக்கும்.
ம். ஆ. ஆமா, ஆமா.
நீங்கள் பண்ண போகிறது வந்து ஆமாம் அப்படி சொன்னால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இல்லை நீங்கள் வந்து இங்கே கடை தான் கட்டணும், அது உள்ள அது அங்கே கடை கட்ட வேணாம்.
ஃபார்மர்ஸ்க்கு யூஸ் ஆகும். கரெக்ட். ம். ம். ம்.
இப்போ இது சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி மெயினில் கடை கட்டினா அது ஓகே.
ம். Okay, okay.
அந்த இடத்துல அது வந்து ஒரு காடு மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே போயிட்டு எல்லாம் வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
அது இப்போ ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது இது வரைக்கும் ஆகலை.
ஓகே. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அதில் எனக்கு ஒரு இது ஒன்று அலாட் பண்ணாங்க.
ம்.
எனக்கு அலாட் பண்ணிட்டு அப்புறம் எனக்கு கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி வந்து சொல்லுங்கள் எவ்வளோ வாடகைன்னா 54,000 வாடகைனாங்க.
வாடகை.
வாடகை
ஆனா இப்ப அதோட வாடகை ரொம்ப தரமட்ட ரேட்டு குறைச்சிட்டாங்களே.
யாருமே எடுக்க மாட்டாங்களே, அதில் எடுத்தால் தோற்று தான் வரணும்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம அங்கே போய் யூஸ்ஃபுல்லாக அது எதுக்கு அங்கே போயிட்டு வர்றது?
ஓகே. சரி, சரி. ம். ம்.
ஆமாம், அதனால் வந்து அது நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி இல்லை சார் எங்களுக்கு அந்த ரேட்டில் எங்களால் பண்ண முடியாது, இல்லை சார் உங்களுக்கு அலர்ட் ஆகிடுச்சு அப்புறம் வந்து நீங்கள் வந்து எழுதி கொடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
சரி நாங்கள் போய் எழுதி கொடுத்துட்டு ஏன் சார் இது மாதிரின்னா அவங்க அதுக்கு சொன்னாங்க தெரியாமல் பண்ணிட்டோம், நெக்ஸ்ட் டைம் ஏதாவது வரப்போ உங்களை மாதிரி ஆட்கள்லாம் நாங்கள் கேட்காத பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ மறுபடியும் அதே மாதிரி தான் கேட்டு பண்ணுற மாதிரி கேட்காம நடந்துருது.
சரிண்ணா. அப்ப வந்து நீங்க கணிச்சீங்க, இது வந்து தோல்வியா தான் போகும்னு மாதாவரத்துல கணிச்சீங்க, உறுதியா சொன்னீங்க.
இல்லை கடைசியில் உறுதியாகவே சொன்னோம், உறுதியாகவே சொன்னோம்.
இப்ப இந்த மால் கட்டுற இடத்துல வந்து தண்ணி பிரச்சனை இருக்கு. அப்ப இது ஓகே.
இல்லை மாதாவரத்தில் தண்ணி பிரச்சனை வராது. ஆனால் இந்த மாதிரி மால் கூட இப்போ நாங்கள் மாதாவரத்தில் கூட இதோட வெயிட் பண்ணுங்க, நாங்கள் இந்த சைடு கூட இடம் பார்த்து தரோம்னு சொன்னோம்.
ஆ. ம். ம்.
ஆனால் அவங்க என்னென்ன எந்த காரணம் தெரியல, இவங்க கொஞ்சம் லேட்டானா கூட கொளத்தூர் இருக்க மக்களுக்கு விருப்பப்படி பண்ணால் நல்லா இருக்கும்.
ம்.
கொளத்தூர்
இதே மாலை மாதாவரத்துல கூட கட்டலான்றீங்க,
இல்லை மாதாவரத்தில் நாங்கள் இன்னொரு இடம் சொல்கிறோம்னு சொல்லியிருக்கோம்.
வேற இடம். ம்.
ஆமாம், வேற இடம் சொல்லியிருக்கோம். இப்போ அதோட இப்போ கொஞ்சம் டெவலப் ஆயிருக்கு, அதுக்கேற்ற மாதிரி.
ம்.
இப்போ அவங்க கட்டுறது வந்து இந்த மாதிரி டைப் கிடையாது, அவங்க கட்டுறது வேற.
ம். ம்.
ஏன்னா அது அதான் சொல்றேன்ல, இது அரசியல் பண்ணுறதா இல்லை என்ன பண்ணுறதா நமக்கு தெரியாது.
ம்.
அவங்கவுங்க ஒரு ஒரு ஐடியாவில் அதை பண்ணிக்கிறாங்க.
ம்.
இப்போது நீங்கள் ஒரு வேலை ஒன்று பண்ணுறீங்கன்னா அந்த வேலையை பற்றி உங்களுக்கு கேட்டால் தெரியும்.
ம். ம். ம்.
சரி இந்த வேலை நான் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இல்லைங்களா?
ம். ம்.
அவங்க நம்மளை கேட்டுக்கிறாங்க, அதுபடி பண்ணுற மாதிரி தெரியல.
ஓகே.
ஆமாம், இப்போ இவங்க வச்சிருக்க
இப்ப சங்கத்துக்கிட்ட ஒரு எல்லாமே கேட்டிருக்காங்க, பட் அதை செயல்படுத்தல.
சங்கத்துக்கிட்ட எல்லாத்தையும் கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது இல்லைங்களா, இவங்களை போய் பார்த்தா தானே கூப்பிட்டு போவாங்க, எல்லாம் காட்டுவாங்க, எல்லாம் செய்வாங்கன்றது.
ஆ. ம். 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 ம்.
அதனால அந்த வேலையெல்லாம் எங்களை வச்சு முடிச்சுப்பாங்க.
இப்போ கொளத்தூர்ல கடை வச்சிருக்கவங்க கிட்ட கேட்கறப்ப என்ன சொல்றாங்கன்னா, எங்களை வந்து கேட்கவே இல்லை, எங்களுக்காக வந்து அந்த மால் கட்டுறேன்னு சொல்றாங்க, எப்படி என்னன்னு எங்ககிட்ட ஐடியாவே கேட்கல அப்படின்றாங்க.
இல்லை இது எப்படின்னா, இப்போது ஒரு கவர்மெண்ட்னா எல்லாரையுமே வந்து இப்போ ஒரு 1000 பேர், 1000 கண்டிப்பாக 1000 பேர் மேலே இருப்பாங்க வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
1000 பேர் அவங்க வந்து பார்க்க முடியாது.
இல்லைங்கண்ணா, 1000 பேர் பார்க்க முடியாது. இப்போ சங்கத்தில் இருக்கவங்களே கேட்குறாங்க. இப்போ சங்கத்தில் இருக்கவங்க இவங்க கடைக்காரங்க இப்போ ஃபீல்டில் அங்கே கடையில் ஒவ்வொருத்தட்டையும் ஒரு கேட்டிருக்கலாம்ல.
இல்லை சங்கம் இல்லை இல்லை, அதுதான் என்னன்னா இப்போ அவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி பண்ண போகிறோம், நீங்கள் அதுக்கு தான் வந்து சங்கத்தாளங்க கூப்பிட்றாங்க, எத்தனை சங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் ம்
இப்போ ஒரு 3 சங்கம் இருக்குது.
ஓகே. 3 சங்கம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அந்த 3 சங்கத்தில் இருக்க கூப்பிட்றாங்க.
ம்.
இப்போ அவங்க வந்து சொல்லணும் இந்த மாதிரிலாம் நடந்துச்சு, அந்த மாதிரி நடந்துச்சு.
ஓகே. ஆ ஆமாம்.
இப்போ அங்கே முடிவே தெரியல எங்ககிட்ட.
ஓகே.
அவங்க முடிவு வாடகையே சொல்லலை. இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு கடைக்காரர் இருக்காரு, இப்போ ஒரு கடைக்காரர், ஒரு கடைக்காரர்னா அவர் கேட்பார் இல்லைங்களா, ஆனால் என்னென்ன ஆச்சு சொல்லிட்டு மீட்டிங் போயிட்டு வந்து, இல்லைப்பா இந்த மாதிரி இருக்குது, இத்தனை ஸ்கொயர் ஃபீட்டில் தரேன்றாங்க, இவ்வளோ அட்வான்ஸு இல்லை, இவ்வளோ வாடகையில் அட்வான்ஸ் கவர்மெண்ட் கேட்கல, இல்லை எதுவுமே அவங்க இது வரைக்கும் கொடுக்கல.
ஓகே. ஆ ஆ. ம் ம். ஆமாம் ஆமாம். ம் ம் ம். இப்போ அந்த இன்ஃபர்மேஷன் எதுவுமே அவங்க தரலை. கொடுத்துருந்தா நம்ம கடைக்காரங்கிட்ட பேசியிருக்கலாம்.
இது வரைக்கும். ஆமாம், கண்டிப்பாக சொல்லலாம் இல்லைங்களா.
ஓகே. ம்
இப்போ எப்படி இருந்தாலும் நம்ம ஆளுங்களுக்கு பிரித்து கொடுக்கணும் தானே, யாரும் எடுத்துட்டு போக முடியாது இல்லைங்களா.
ம் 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 ம்.
பப்ளிக்கில் எல்லாருக்கும் தெரியும் இல்லை. அப்போ நம்மள ஒருத்தர்லாம் ஒருத்தர் கண்டிப்பாக தப்பாக பேசுவாங்க இல்லையா.
ஓகே.
அதனால வந்து அவங்களுக்கு தெரியாத எதுவுமே நடக்க போகிறது இல்லை.
ம்.
என்னன்னா அவங்க எந்த நியூஸும் கரெக்டாக நியூஸ் நமக்கு யாருக்கும் கொடுக்கல.
இப்போ இந்த மால் வந்து வெற்றி அடைய எனக்கு தோணுது. காரணம் வந்து ஃபுட் கோர்ட்டு, நல்ல பார்க்கிங் எல்லாமே பண்றாங்க. இப்போ சென்னையில வந்து நைட்ல சாப்பாடு சாப்பிட்றது, இந்த சாப்பாடுக்காக இப்போ சுத்தி சுத்தி தேடி சென்னையில சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
இந்த சாப்பாடுக்குன்னே அது வந்து வெற்றி ஆயிரும் எனக்கு பர்சனலா உள்ள வந்து தோணுது. நீங்க இதை எப்படி நினைக்கிறீங்க? வெற்றி அடையும் நினைக்கிறீங்களா, இது தோல்வி அடையும் நினைக்கிறீங்களா?
இன்னும் ஹோட்டலில் வைக்கிறாங்க
<laughs> இல்ல வர்றவங்க சாப்பிடணும்ல.
இல்லை சொல்லு, இல்லை எனக்கு தெரியல, ஃபுட் கோர்ட்டுன்றீங்களா அது கேட்குறேன்.
இப்ப கொளத்தூர்லயே வந்து இந்த ஆ ஓகே.
இல்லை ஓ, நான் என்ன சொல்றேன்னா சரவணா ஸ்டோர் இருக்குது இல்லைங்களா, சரவணா ஸ்டோரில் துணி கடை என்ன அங்கே கூட இது மாதிரி வந்து ஃபுட்டெல்லாம் வச்சுருக்காங்களாம்.
ஆ ம் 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 ம்.
சாப்பிட்றதுக்கு என்ன போகிறாங்க, துணி எடுக்க யாரும் போகல, கொஞ்ச நேரம் ஏசி காற்று வாங்கிட்டு சாப்பிட்டு வரோன்னு சொல்லிட்டு ஒரு டீமே போகிறாங்க, மதியத்துலலாம் போகிறாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது உண்மை. அந்த மாதிரி ஒரு இது ஆயிடுச்சுன்னா அப்புறம் அங்கே ரஷ் ஆயிடுச்சுன்னா அங்கே கூட நிறைய பேர் பேட்டி கொடுத்துருவாங்களே இது மாதிரி இந்த இடம்
இல்ல, ஏன்னா ஃபுட் கோர்ட்டுக்குன்னே ஒரு ஃப்ளோரே ஒதுக்கிட்டாங்களே, அது நடக்கதான் போகுது.
இல்லை.
நீங்க சொல்ற ஒரு விஷயம் இப்ப நடக்கதான் போகுது.
அங்கே வரவங்க இல்லை அங்கே வரவங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் வேணும், அது நல்ல விஷயம் தானே.
ம் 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 ம்
இது பண்ணுறப்போ அது வேணும் இல்லைங்களா. இப்போ அவங்களுக்கு கார் பார்க்கிங் வேணும், அவங்களுக்கு வரப்போ ஒரு பாத்ரூம் இதெல்லாம் தேவைப்படும், அவங்க உட்காரத்துக்கு ஒரு பார்க் மாதிரி தேவைப்படும். இதெல்லாம் நல்ல விஷயம் தான், இதெல்லாம் வேணும் தான். இது எதுக்கு சொல்கிறேன்னா, வெறும் ஃபுட் கோர்ட்டுக்குன்னு ஒரு ஏரியா அமைச்சிட்டிங்கன்னா நாங்களே 1000 பேர் இருக்கிறோமே, எங்களுக்கு வெறும் நீங்கள் 180 கடை தான் நீங்கள் சொல்கிறீங்க.
ம் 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 ம்.
நீங்கள் அதுக்கு நான் சொல்கிறது, அதுக்கு நம்ம சொல்கிறது.
புரியுது புரியுது. இப்போ ஃபுட் கோர்ட் வந்து ஒரு ஃப்ளோர் கொடுக்காம இன்னும் கொஞ்சம் குறைக்கலான்றீங்க.
இப்போ வருவாங்க, 2 பேர் வருவாங்க, ஒரு பேர் வருவாங்க, ஒரு லவர்ஸ் வருவாங்க, ஒரு காலையிலேருந்து ஈவினிங் வரை உட்காந்து கூட போவாங்க.
ம்
எவ்வளோ பேர் பார்க்கில் உட்காந்துட்டு இருப்பாங்க, யார் கேட்க போகிறாங்க?
ம் ம்.
யார் யாரோ தனிப்பட்ட முறையில் இப்போ கேட்க முடியாது.
ஓகே. ம் ம்
ஏன்னா யார் யாருனாலும் முறைக்கிற அளவுக்கு காலம் ஆகி போச்சு. சின்ன பசங்க பெரியவங்களும் முறைக்கிற அளவுக்கு காலங்கள் இருக்குது.
ம்.
அதனால அதை ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, நான் ஃபுட் கோர்ட் வந்து இன்னும் கொஞ்சம் குறைக்கலான்றீங்களா?
அதுக்கு சொல்ல
ஒரு ஃப்ளோர் கொடுக்கானான்றீங்களா?
இல்லை, அது வந்து அவங்க தான் முடிவு பண்ணணும். நம்ம சொல்லி
இல்லை, உங்க கருத்து கேட்குறேன்.
இல்லை, இப்போ எவ்வளோ ஷாப் இருக்கு, எவ்வளோ பேர் வருவாங்க, அதை கணிச்சு தான் அவங்க பண்ணுவாங்க.
ஓகே.
அதுக்கு நம்ம சொல்கிறோம். இப்போ சும்மா வரவங்க அதுக்கு நம்ம இப்போ நான் உதாரணம் தான் சொன்னேன் நான். இப்போ இந்த மாதிரி நடக்குது இல்லையா, அந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதுக்கு நம்ம சொல்கிறது இது.
ம் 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 ம். ஓகே Okay okay.
அது இல்லாமல் என்னென்னா, அதுக்கு முன்னாடி போகிறப்போ ஒரு ஸ்கூல் இருக்குது, சிங்காரம்பள்ளி ஸ்கூல்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது மெயின் இல்லை, அந்த ஸ்கூலை தாண்டி தான் நம்ம போகணும்.
ஆமாம், எதிர்க்கே இருக்குன்னு. ம். ஓகே.
ஏன்னா அங்கேயும் நிறைய பிள்ளைகள் படிக்கிறாங்க, அதுவே பெரிய டிராஃபிக் ஆகும்.
ம் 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 ம்.
இப்போ அதெல்லாம் ஒரு மெயினான விஷயம்.
இல்லை, இங்கேருந்து இப்படி ஒன்று தனியாக கட்டுறதே வந்து இங்கே டிராஃபிக்கை குறைக்கதான்னு சொல்கிறாங்க.
இங்கே டிராஃபிக் நான் என்ன சொல்றேன், நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க, உங்கள் கடையில் 10 பேர் வந்தால் தான் நீங்கள் வியாபாரம் ஆகும்.
ம் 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 ம்.
அந்த 10 பேர் எங்கே வண்டி விடுவாங்க?
எங்கே விட்டு வச்சா நம்ம ஓரமாக விட்டுக்கலாம்.
புரியுது புரியுது. ரோட்ல. ஆமாம் ஆமாம்.
இப்போ டிராஃபிக் ஆகுது எல்லாமே அது ரெட்டேரில் போய் பாருங்க,
இப்போ நானே கொளத்தூர்ல ஓரமாக தான் வண்டியை ரோட்டில் தான் விட்டு வந்திருக்கேன்.
ஓரமாக போயிடலாம்.
ம் ம்
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஸோ தேவையில்லாத வாகனம் சுற்றி விடலாம். அங்கே வழி இருக்குது, இடம் இல்லைன்னா பரவாயில்ல.
ஓகே. ஆமாம்மா, சந்து சந்தா இருக்கு.
ஆமாம் சார், அந்த மெயின் ரோடு கங்கா தேட்டர் இருக்குது, அந்த சைடு வழி விட்டா அந்த மெயின் ரோடு வந்துட்டு போகிறாங்க.
ம் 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 ம்
பெரிய வண்டிங்கன்னா அப்படி விடலாம். இவங்க சொல்கிறதெல்லாம் இது சும்மா. இப்போ டிராஃபிக்கே வரல, என்ன எல்லா கடையும் சும்மா வச்சிருக்கணும். இப்போ கொடுக்குற 5000 10,000 வாடகை கூட கொடுத்துட முடியுங்களா?
ம் ம்
ஒன்றுமே வாடகை, அதான் வாடகை கூட கொடுக்க முடியாது. கரண்ட் பில் வர கரண்ட் பில்லாம் இப்போது எவ்வளோ ஆகுதுன்னு எங்களுக்கே தெரியல.
ம் ம் ஓகே.
இபியில் கேட்டால் சார் எங்களுக்கே தெரியல சார், சிஸ்டம் சொல்லுது நாங்கள் போடுறோன்றாங்க. அப்படியே என்ன ஏறிட்டு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
ம் ம் ஓகே.
ஆமாம், அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்
இந்த முதலமைச்சர் திறப்பு விழா, அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்து இங்கே ஃபார்மர்ஸ்ன்னு எல்லாருக்கும் வந்து லிஸ்ட்டு வாங்கி பாஸ் வாங்கி கொடுத்துருந்தோம். அதில் எல்லாருமே போயிருந்தாங்க. என்ன உட்பட நிறைய மீன் காரங்க, பண்ணக்காரங்க, ஃபார்மர்ஸ், விவசாயிங்கள்லாம் வந்திருந்தாங்க. அங்கே வந்து நான் கண்ட ஒரு காட்சி என்னன்னா, ஒருத்தர் வந்து இதை கருத்து தெரிவிக்கிறேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் முன்னாலேயும் அமைச்சர்கள் முன்னாலேயும் வந்து சொல்றாரு, நான் 12 வருஷமா கொளத்தூர்ல வந்து கடை வச்சிருக்கேன், 30,000 ரூபா வாடகை கொடுக்குறேன், எனக்கு வாடகை கட்டணம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, ஐயா முதல்வர் வந்த உடனே தெய்வம் மாதிரி எங்களுக்கு வந்திருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து வாடகையை வந்து நிர்ணயிங்க, எங்க வாழ்வாதாரம் நல்லா இருக்கும்னாங்க. இதுக்கு முன்னால அவரை வந்து நான் பார்த்த வரையும் ஒரு 100 பேர்கிட்ட கேட்டேன், அவர் யாருன்னே தெரியாது, நாங்கள் பார்த்தது இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. நீங்க எத்தனை வருஷமா ஒரு 30 வருஷமா தொழில் இருக்கிறனால கண்டிப்பா அவங்க ஒரு பழைய ஆளா 10-12 வருஷமா தான் உங்களுக்கு தெரியாம இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால அவரு யாரு என்ன ஏதுன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியும்?
இல்லை, அவர் வந்து சொன்னவர் யாருன்றதே தெரியல.
சரி.
நீங்கள் ஒரு நாள் இல்லை ஒரு வாரம் கூட வச்சு பார்த்தா கூட அவரை கொளத்தூரில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு ஆள் கிடையாது. அவர் யாரோ ஒருத்தர், அவர் யார் பேச வச்சதுன்னே தெரியல. யாரோ பேச சொல்லி அவர் பேசுகிறவராக தான் இருக்கார் தவிர இதுக்கு அவருக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் சொன்ன கடைக்கு 30,000 வாடகைன்றது ஒன்றும் கிடையாது. ஒரு பொய்யான தகவல் தான் அவர் சொல்லியிருக்காரு. டிராஃபிக்ன்றதாகும். அங்கே பேசின மைக்கில் பேசுனவங்க யார்? ஒரே ஒரு தம்பி மட்டும் நமக்கு தெரியும். அப்புறம் ராஜராஜன் பேசினார். மீதி இருக்கவங்கெல்லாம் அவங்க யாருன்றது நமக்கு தெரியாது. அவங்க மார்க்கெட்டில் இருக்காங்கன்னு, மார்க்கெட்டில் இல்லாதவங்க தான் அவங்கெல்லாம்.
ம்
மார்க்கெட்டில் யாரோ பேச சொல்லி பேசுனவங்க தான் அவங்கெல்லாம்.
ம் இப்போ அங்கே உங்களுக்கு மைக்கில் பிடிச்சி பேசுகிற வாய்ப்பு கிடைக்கலையாண்ணா உங்களுக்கு?
மீதி எல்லாமே வந்து பொய்யான தகவல் தான். யாருக்கு இல்லை, ஃபஸ்ட்டு இங்கே சொன்னதை அதுதான் சொன்னாங்க. இப்போ உங்களை தான் ஃபஸ்ட்டு முன்னே உட்கார வைப்பாங்க, முன்னையில் உங்களை தான் உட்கார வச்சுட்டு நீங்கள் பொறுப்பாளிகள்லாம் ஒரு 3 சங்கத்தில் இருக்கவங்கள கூப்பிட்டு உங்களோட கருத்துக்களை நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி எதுவுமே அங்கே நடத்தலை. அவங்க யாரையோ, அவங்க யாரெல்லாம் நமக்கு தெரியாது.
ம்
அது அது என்ன விஷயன்றது இனிமேல் தான் நமக்கு தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
என்ன சொல்லிட்டு இப்போ
இப்போ முதலமைச்சர் வர்றப்ப நடந்த மீட்டிங்ல அங்கங்க ஆள் உட்கார வச்சு அவங்கள சும்மா மைக்கை பிடிச்சி பேச வச்சுட்டாங்க.
இல்லை, அவங்களே பேசுனது கிடையாது. இது யாரோ பேச சொல்லி தான் பேசியிருக்காங்க.
ம் அதை பேச வைக்கிறதுக்கு ஆள் வச்சு
ஆமாம், பேசுறவங்க சொன்னவங்க யாரும் நமக்கு தெரியல. பேசுனவங்களும் இந்த ஃபீல்டில் கிடையாது. ஆமாம், சம்மந்தமும் கிடையாது, சம்மந்தம் கிடையாது.
சம்மந்தமே இல்லாதவங்க மைக்கை பிடிச்சி பேசியிருக்காங்க. ஓகே.
சம்மந்தப்பட்டவங்க நீங்கள் போய் பாருங்க.
ம்
அப்படி சப்போஸ் யாராவது தெரிஞ்சாங்கன்னா அவங்க எத்தனை நாள் எவ்வளோ நாள் அந்த ஃபீல்டில் இருக்காங்கன்னு கேட்டு பாருங்க.
ம்
என்ன அனுபவத்தில் நீங்கள் இதை பற்றி சொன்னீங்கன்னு கேட்டு பாருங்க.
ஓகே.
நீங்கள் இப்போ கடையில் டிராஃபிக் ஆகுதுன்னு சொன்னால் ரோட்ல டிராஃபிக் ஆகுதானு செய்யும்.
ம் ம் ம்
இப்போ ஒரு நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொட்டூர் பிரிட்ஜில், நம்ம பாடி பிரிட்ஜில் அப்படி நிற்கும் வண்டி, செந்தில் நகர் வரையும் வண்டி நிற்கும்.
ம்
அப்புறம் பிரிட்ஜு கட்டினாங்க, சரியாயிடுச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து சனி ஞாயிறுல வந்து நிற்கும். அப்போ தானே கடை வியாபாரம் ஆகும். அவங்க ஒரு கடையில் 2-3 பேர் வேலைக்கு வச்சிருக்காங்க. அவங்க எப்படி அவங்களுக்கு சேலரி கொடுப்பாங்க, வாடகை தருவாங்க, கரண்ட் பில் கட்டுவாங்க, கடை வச்சிருக்க ஓனருக்கு சம்பளம் மாதிரி ஒன்று எடுக்கணும், பண்ணணும். இங்கே கூட்டமே வரல, வியாபாரமே அவ்வளோன்னா எப்படி? 100 பேர் வராங்கன்னா 100 பேர் மீன் வாங்குறவங்க கிடையாது. ஒரு 50 பேர் வாங்குவாங்க, 50 பேர் பார்த்துட்டு போகிறவங்க இருக்காங்க. அதை வச்சுட்டு நம்ம வந்து இவங்க வந்து யாரோ சொல்லி கொடுத்து இதை பண்ணுறது வேலை தவிர இதுக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஓகே
இப்போ அதே மாதிரி வந்து அந்த வீடியோவில் ப்ரொமோஷன் வீடியோ போட்டிருந்தாங்க. அதில் வந்து 2-3 பேர் டிராஃபிக்காக இருக்குது டிராஃபிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கிட்ட கோரிக்கை வச்சுருந்தாங்கன்றது சொன்னாங்க. டிராஃபிக்காக இருக்குன்ற கோரிக்கை வந்து கொளத்தூரை காலி பண்ண எங்களை வேற இடத்துல நவுத்துங்கன்றது கோரிக்கையா, இல்லை இங்கே இருக்க டிராஃபிக்கை சீர்படுத்தி கொடுங்கன்றது கோரிக்கையா?
டிராஃபிக்னா நம்ம என்ன சொல்லணும், இப்போ ஏதாவது ஒன்று ஒரு ப்ராப்ளம்னா ஒரு போலீஸுக்கு கூப்பிட்டு நம்ம சொல்லணும், அது சரி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அதை அதை அதோடைய முடிவை நம்ம சொல்லக்கூடாது. அவங்க என்ன பண்ணணும், டிராஃபிக்கை கிளியர் பண்ணணும்னு சொல்லணும். இதுக்கு அது சம்மந்தம் சொன்னவங்களே அங்கே இல்லாத ஆளுங்க. நான் என்ன சொல்கிறேன், என் வீடு அங்கே தான் இருக்குது, அப்போ எனக்கு தெரியாதா? அப்போது ஒரு வீட்டுக்காரங்களாம் அங்கே இருக்கா, அவங்க கொளத்தூர் ஃபுல்லாக வீடு, அப்போ அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்களா? சார் ஒரே டிராஃபிக் அங்கே இருக்க யாரும் எதுவும் பண்ணியிருக்க மாட்டாங்களே, இவங்க யாருன்னே தெரியலையே, இது யாரோ ஏவி விட்டு அவங்க சொல்கிற விஷயம், இதுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஓகே.
நீங்கள் அவங்கள நீங்கள்
அதான் முதலமைச்சர்கிட்ட கொளத்தூர்ல வாழ்ற மக்கள் மாதிரியும் கடைக்காரங்க மாதிரியும் வேற ஒருத்தவங்க பேசியிருக்காங்க.
இல்லை இது அதான் இது கண்டிப்பாக இது அவருக்கு தெரியாது இல்லைங்களா? எல்லாமே எல்லாமே சொல்லுவாங்க.
அவருக்கு தெரியாது, வேற ஒருத்தவங்க பேசியிருக்காங்க.
ஆமாம், எதுனா இருந்தாலும் அவர் மேலே தானே போடுவாங்க. இது வந்து அவருக்கு தெரியுமா தெரியுமா? இது கண்டிப்பாக தெரிஞ்சால் அவங்க அதுக்கு ஒரு தகுந்த நல்ல ஒரு பதிலை கொடுப்பாங்க. ஏன்னா வந்து இவங்க சொன்னவங்க யாருமே இந்த ஃபீல்டுக்கு சம்மந்தம் இல்லாதவங்க தான். நீங்கள் நல்லா டீப்பாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இதே மாதிரி இன்னும் ஒரு வாரம் இதுக்கு டைம் எடுத்து இவங்களை விசாரணை பண்ணுங்க, இவங்கெல்லாம் யாரு
அடுத்த ஒரு வாரம் கழிச்சு என்ன பார்க்க முடியாது.
இதுக்கு காரணம் அவங்கள விசாரணை பண்ணால் நீங்கள் உங்களை பார்க்க முடியாது.
ஆமா.
இப்போ கொளத்தூர்ன்றது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூல் ரோட்ல நிறைய வியாபாரம் நடக்குது, வியாபாரிகள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய உற்பத்தியாளர்கள் எல்லாம் இருக்காங்க. இது பேஸ் பண்ணி இந்த பாண்டுக்காரங்க, சிமெண்ட் டேங்க் ட்ரேடர்ஸ், அதுக்கப்புறம் இங்கே இருக்க ரீட்டைலர்ஸ், ஹோல்சேலர்ஸ் இருக்கும். இப்போ கொளத்தூர் வியாபாரத்தை வருஷம் பூரா பார்த்தோம்னா 6 மாதம் வந்து ஹோல்சேல், பாக்கி 6 மாதம் வந்து டல் சீசன் எப்பவுமே. அதில் வந்து ரீட்டைல் வியாபாரம், சில்லறை வியாபாரம் நடக்கிறதுனால மட்டும்தான் அங்கே பல பேர் நடத்துகிறாங்க.
ம்.
இப்போ கவர்மெண்ட் கிட்ட நம்ம போய் நிற்க ஒரு சில பேருக்கு நான் கேட்டேன், சார் இது போல் சின்ன சின்ன ஷாப்பாக கொடுக்குறீங்களே, அப்போ மொத்த வியாபாரி ஹோல்சேலர்ஸ் வந்துட்டு நாங்கள் அங்கே வர முடியாது, எங்களை இடம் பார்த்ததுனா ஹோல்சேலர்ஸ்லாம் வர வேண்டிய அவசியம் கிடையாது, நீங்கள் ரீட்டைலர்ஸ் மட்டும் வந்தால் போகிறோம் சின்ன சின்ன கடைக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல்ன்ற வியாபாரம் கொளத்தூர்ல நடக்குது. 6 மாதம் டல்லாக இருக்கும்போது இந்த ரீட்டைல் மட்டும் தான் காப்பாற்றுதுன்னும் போது இதை பிரித்து மாலுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வியாபாரிகளோட நிலை என்ன ஆகும்? 6 மாதம் ஹோல்சேல் இருக்கும்போது பொழைச்சிப்பாங்க, இல்லாத போது என்ன நடக்கும்ன்றது உங்க கருத்து என்ன?
இல்லை, அப்படி பிரிச்செல்லாம் யாருமே எடுத்துகிட்டு போக முடியாது. இப்போது இவங்களை பிரித்து நீங்கள் வாங்க, யார் ஹோல்சேல் பண்ணுறா யார் ரீட்டைல் பண்ணுறதெல்லாம் ஒன்றும் தெரியாது. இப்போ அங்கே திடீர்னு ஒரு பெங்களூர் பார்ட்டியோ அப்படியே வரும், அங்கே பார்ப்போம், அங்கே மொத்தத்தையும் ஆர்டர் கேட்டால் அங்கே கொடுத்துருப்பாங்க. அது ஹோல்சேல் ரீட்டெல்லாம் கவர்மெண்ட்டுக்கும் தெரிய போகிறதில்ல, நம்மளும் இப்படிதான் பண்ணணுன்றது ஒன்றும் கிடையாது. இவங்க இது மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, இது மாதிரி சொல்லுவாங்க.
ம்
ஆனால் என்னன்னா இப்போ ஒரு சில ஒரு இது கலந்தது, நீங்கள் வந்து அங்கே கடை வச்சா மொத்த பேர் அங்கே போயிடணும், நாங்கள் இங்கே வந்து எல்லாத்தையும் காலி பண்ணிவிடுவோம், அது மாதிரி எல்லாரையும் மிரட்டுறதா கூட ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு.
ம்
அது என்ன உண்மை என்ன போயிடலாம் அந்த மாதிரி.
ம் இல்ல தருண் என்ன கேட்குறாருன்னா, இப்போ ரீட்டைலுக்கானவங்க எல்லாரும் மாலுக்கு போக ஆரம்பிச்சிட்டா இப்போ இங்கே ஹோல்சேல் தான் பண்ண முடியும் கொளத்தூர் ரோட்ல அப்படி சொல்றாப்புல. இங்க ரெண்டுத்தையும் நம்பி தான் வாழ்வு இருக்குன்றாரு.
இல்லை, மெயின் இன்னொரு விஷயம் என்னன்னா, அது வாடகை என்னன்னு தெரியாதே நம்ம இன்னும் நிர்ணயிக்கவே முடியாது. ஃபர்ஸ்ட்டு நீங்கள் வாடகை என்னன்னு சொல்லி, இப்போ வாடகை இப்போ மாதாவரத்தில் சொன்ன மாதிரி சொல்லிட்டாங்கன்னா யாருமே போக மாட்டாங்களே, ரீட்டைல் ஷாப்புக்காரே போக மாட்டாரு, என்ன பண்ண முடியும்?
ம் ம். ஓகே.
இப்போ பெரிய பெரிய அசல் இப்போ இல்லை என்னன்னா இப்போ நார்மலாக ஒரு சின்ன சின்ன ஷாப்புக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் இருப்பாங்க, ஒரு 50 கடைகள் இருக்கும் வச்சுக்கோ.
53,000 வாடகைனா யாராலையும் முடியாதான்.
இப்போ பெரிய கடைகளை பார்த்தீங்கன்னா இதை நம்பி அவ்வளோ பெரிய கடை அவ்வளோ க்ரோஸ் கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
ம் ம் ம்
இப்போ சின்ன கடை ஏதோ மூடிட்டு ஏதோ போவாங்க வந்துருவாங்க நீங்கள் சொன்னேன்.
ம்
பெரிய கடையெல்லாம் அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களாம் எப்படி போவாங்க? யாரும் இதெல்லாம் போகலாம் முடியாது, இதை போக வைக்கவும் முடியாது இல்லையா?
போக மாட்டாங்க. ம் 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 ம்
அதை வைக்கவும் கூடாது இல்லைங்களா? இது ஏன்னா இது வந்து காலகாலமாக அவங்க சுய தொழில் பண்ணிட்டு இருக்கிறது.
ம்.
இது யாரும் எந்த ஒரு சப்போர்ட் இது இல்லாத
அப்ப இது வதந்தி தானண்ணா? அங்க மால் திறந்ததுக்கு அப்புறம் குளத்துல காலி பண்றோன்றாங்களே.
இல்லை. இது வந்து யார் சொன்னதுன்றது எல்லாம் நமக்கு தெரியல.
இது கொளத்தூர் ஃபுல்லா ஆனா பரவி இருக்கு கடை வச்சிருக்கவங்ககிட்ட.
இது லோக்கல் பாலிட்டிக்ஸ், இது யாரும் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஓகே.
பிடிக்காதவங்க ஏதோ பண்ணிட்டு இருப்பாங்க. ஓ பிடிச்சவங்க ஒருத்தர் இருப்பாங்க, பிடிக்காதவங்க ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா? அப்படி யாரும் கவர்மெண்ட்டும் சொல்லாது இல்லைங்களா? கவர்மெண்ட் 4 பேர் வாழ வைக்கிறது தானே கவர்மெண்ட்டு, கெடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் கிடையாது இல்லையா?
ம்
இதை வந்து இவங்க வந்து முதலமைச்சர் நாலேஜுக்கு இது கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிருக்க மாட்டாங்க.
ஓகே.
இந்த மாதிரி வந்து இதெல்லாம் இவங்க சொல்லியிருக்காங்கன்றதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இவங்களுக்குள்ளேயே ஒரு ஆஃபீஸ் எல்லாம் முடிவு பண்ணி இல்லை பண்ணியிருப்பாங்க, இல்லை இது கிடக்குன்னு இந்த வருஷத்துக்குள்ளேயே முடிச்சிடணும், இந்த வருஷத்துக்குள்ளேயே இதை முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இதை பண்ணுறாங்களான்னு நம்ம தெரியல.
ம் ம். புரியுது புரியுது.
எங்க நமக்கு என்னன்னா கொஞ்சம் லேட்டானா கூட ஸோ நம்ம மக்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொளத்தூர், ஆக்சுவலாக அது கொளத்தூர் கிடையாது, ஆனால் அது கொளத்தூர் தான் மென்ஷன் பண்ணுறாங்க.
ம் ம். அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், அது பாடி.
ம் ம்.
இப்போ அங்கே இருக்கிறவங்களை கேட்டால் சொல்லுவாங்களே, இப்போ அவங்கள இப்போ அந்த ஊருக்காரங்களை கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏன்னா அது பாடி கொளத்தூர் போக சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சில இதுவாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமா, இங்க இருந்து தூரம். ம் ம்.
அது கொளத்தூர்லேயே பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஒன்றும் அவருடைய தொகுதியிலே பண்ணுறப்போ எல்லாருக்கும் இன்னும் சந்தோஷமா இருக்குன்றதா நாங்கள்லாம் பேசிக்கிறது கூட எல்லாருக்கும் அது நம்மளுடைய விருப்பமும்.
இது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ஒரு மால் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வருது. அப்படி மாலுன்னு ஒன்று எடுத்தால் விஆர் ஆகட்டும், ஸ்கைவாக் ஆகட்டும், இந்த மாதிரி இடத்துல வந்து மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு அப்படின்றது ஒன்று இருக்கும். இப்போ இந்த சிறு குறு தொழில் தான் இந்த மீன் வியாபாரிகள் இதில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. நிறைய வந்து ஆக்சுவலி ஃபண்டிங் கிடையாது, பேங்க்ல போனால் ஈஸியாக லோன் வாங்க முடியல, மழை காலத்தில் வந்து மீன் செத்து போயிடுது, புயல் வரும்போது வெள்ளம் வரும்போதெல்லாம் குட்டி சாகுது, பாண்டு லாஸ் ஆகுது, இதுக்கெல்லாம் மானியம் இருந்தும் கிடைக்காம இருக்குது. எவ்வளோ ஆஃபீஸர் என்ன கேட்டாலும் அது கிடைக்கல. சாப்பிட்ற மீனுக்கும் சாப்பிட்ற ஸ்ட்ரிம்புக்கும் இருக்குது, அதே டிபார்ட்மெண்ட்லாம் நமக்கும் இருக்கு. ஆனால் இங்கே சரியாக வர்றதில்லை. ஆல்ரெடி இவ்வளோ வந்து மேலே ஸ்ட்ரெஸ் ஆகி இவ்வளோ கஷ்டப்படுற ஒரு தொழிலை வந்து இன்னும் வந்து இவங்க இந்த மாலுக்கு மெயின்டெனன்ஸ் இருக்கும், துப்புரவு பணியாளருக்கு தனியாக கொடுக்கணும், அதுக்கப்புறம் இது கொடுக்கணும்னு இன்னும் ஸ்ட்ரெஸ் சிரமப்படுத்துறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, அது வந்து நம்ம கேட்டோம், அவங்கள வந்து எல்லாமே கேட்டாங்க, இது மாதிரி மாலில் நாங்கள் பெரிய வண்டி வந்து நிறுத்தணும், அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு சிலிண்டர் வேணும், ஜென்ரேட்டர் வேணும், பெரிய மோட்டர் டேங்க் வேணும், இதெல்லாம் கேட்டாங்க. எல்லாத்தையும் அவங்க எல்லாத்தையும் பண்ணி தரதா எல்லாம் பண்ணி கொடுத்தாலும் அது மெயின்டைன் சார்ஜஸ் தனியாக வரும்.
ம் ம்
அந்த மெயின்டைன் சார்ஜஸும் நம்மளோட தான் வரும். ஒரு கடைக்கு பிரித்து கொடுத்துருவாங்க. இது எவ்வளோ சொல்ல போகிறாங்கன்றது யாருக்கும் தெரியல.
ம் ம்
இந்த மாதிரி இப்போ கூட தேவநேரின்ற ஒரு ஊரில் பண்ணக்காரங்களை பண்ண வைக்கக்கூடாதுன்னு பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க ஊருக்காரங்க.
ம் ம்
அதில் ஒரு சிலர் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்
ஒரு சிலர் என்ன பண்ணாங்க, காசு கோசம்.
ம்
இப்போ கூட இன்னைக்கு டேட் என்ன, இன்னைக்கு 28, 28 இந்த 28/8/2024. இப்போ இன்னைக்கு ஒருத்தர் போர் போடுறாரு.
ம்.
இன்னைக்கு ஒரு பண்ணை வைக்கணும்னா அதுக்கு எவ்வளோ செலவாகும், எவ்வளோ கஷ்டப்பட்டு அவர் பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியும். நம்ம நண்பர் ஒருத்தர் இன்னைக்கு போர் போடக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க.
அது என்ன காரணம்னா?
என்ன காரணம்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் காசு கேட்குறாங்க.
ம்
இல்லைன்னு சொன்னோன்னா வந்து எங்கள் ஊருக்குள்ளே நீங்கள் அனுமதி வாங்குனீங்களா கேட்குறாங்க. யாருக்கிட்ட அனுமதி வாங்கணும்னு நமக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் எங்கள் போர் போடுறதுக்கு என்ன ஆகுது, நீங்கள் போர் போட்டு கார்பரேஷன் அது அவங்க அதை கேட்கல. மீன் பண்ண வைக்கக்கூடாது அவங்களுக்கு அந்த ஊரில் அந்த மாதிரி.
ம்
அது ஒரு 2-3 பேர் இருக்காங்க. ஸோ அங்கே இருக்க தலைவர்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு சில ஊர் பெரியவங்களாம் இருக்காங்க, அவங்களாம் புரிஞ்சுட்டு அவங்க ஓகே நீங்கள் லீகலாக தாங்க பண்ணுறீங்கன்றாங்க.
ம்
ஒரு சில ஆட்கள் வந்து இது மாதிரி ரவுடி சத்தம் பண்ணிட்டு இருக்காங்க அங்கே.
ம்
இவ்வளோ கவர்மெண்ட் வந்து இதில் வந்து என்ட்ராகி நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சும் இது மாதிரி ஒரு சிலர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ கடைசியாக இந்த மால் வந்து இந்த ஃபீல்டு உயர்வதுக்கா இல்லை இந்த ஃபீல்டை வந்து நசுக்கிறதுக்கா உங்களோட கருத்து என்ன?
இல்லை, இது வந்து எப்படின்னா இது வரைக்கும் யாரும் நம்ம இந்தியாவில் பண்ணலன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ரொம்ப நல்ல விஷயம் இது மாதிரி பண்ணுறது. பண்ணுற இடம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் இல்லைங்களா?
ம்
பிடிக்காத இடத்துல பண்ணி என்ன இருக்குது? அதனால் அவங்களுடைய இஷ்டத்துக்கு தான் அந்த இடத்துல கட்டுறாங்க. அதே நம்ம விருப்பப்படி கொளத்தூர் மக்கள், ஏன்னா இது வந்து உண்மையிலேயே தலைவர்கள்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
முதலமைச்சர் கண்டிப்பாக நாலேஜ் போயிருக்காரு, அவரு பண்ணணுன்றதை சொல்லிட்டாரு. இவங்க இடம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை இந்த இடம் ஓகே அவங்களாம் ஓகே சொல்லிட்டாங்கன்னு சொல்லியிருக்கலாம், அவ்வளோதான். நான் யாருமே அப்படியெல்லாம் ஒத்துக்கலை, அந்த மாதிரிலாம் கண்டிப்பாக ஒத்துக்கலை. ஏன்னா
இடம் தான் பிரச்சனை, மற்றபடி மால் வந்து
ஆமாம் அந்த இடத்துல பண்ணலாம், மீனுக்கு அந்த இடம் செட் ஆகாது.
ஓகே.
அசசரிஸ் ஓகே, அவங்களுக்கு தண்ணி தேவையில்லைல்ல, மீனுக்கு கண்டிப்பாக தண்ணி தேவை தான்.
ம்.
இப்போ வந்து கொளத்தூர்ல டிராஃபிக்னு சொல்லி அதுக்கு மாற்று இடம் வில்லிவாக்கத்தில் பாடியிலன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அந்த இடத்துக்கு வந்து போயிருக்கும் போது என்னன்னா, ஒரு பிரிட்ஜு கீழே ஒரு சர்வீஸ் ரோட்ல யூட்டர்ன் அடிச்சு போகிற மாதிரி தான் இருக்குது. அது எப்படி பார்த்தாலும் அது ஒரு நெரிசலான இடம் மாதிரி தான் நமக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துக்கு ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நிறைய ரெசிடென்ஷியல் பீப்புள் இருக்குது. இந்த பக்கம் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா சிங்காரம்பிள்ளை ஸ்கூல் இருக்குது. 3000 ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறாங்க ரஃப்லி. ஸோ அவங்க வண்டி போகிறது வருது.
அந்த அந்த ஸ்கூல் தாண்டி தான் போகணும். அதான் ஸ்கூல் தான் வாசலே நமக்கு, அதை தாண்டி தான் நம்ம போக வேண்டியது இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம், கரெக்ட். ஸோ அது மட்டும் இல்லாமல் பின்னால் நிறைய குடும்பங்கள் ஃபேமிலிலாம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கீழ்ப்பாக்க அடையாறு இந்த சைடில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வர இடம் அது எல்லாமே. இங்கே கொளத்தூர்ல நெரிசல் சொல்லிட்டு இன்னொரு நெரிசலான இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நம்மளை தள்ளுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ இப்போ சொன்னாங்க இல்லைங்களா, இப்போது டிராஃபிக் ஆகுது, இதை வந்து நாங்கள் வந்து முதலமைச்சர்கிட்ட கொடுத்தோம் உடனே பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அங்கேயும் டிராஃபிக் ஆயிடுச்சுன்னா இவங்க மறுபடியும் முதலமைச்சர்கிட்ட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கேயும் மாற்றுவாங்களான்றது நமக்கு தெரியல. இது மாற்றிட்டே இருக்கிறதுக்கு இது கிடையாது. டிராஃபிக்னா டிராஃபிக் தான் நம்ம கிளியர் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே டிராஃபிக் ஆகும். இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய மால் ஆகுது, இவ்வளோ பெரிய மால் ஆகிறப்போ அப்போ நிறைய ஜனங்க ஒரு கடைக்கு ஸோ ஒரு இத்தனை பேர் வராங்க, ஒரு குறைஞ்ச ஒரு 20 பேர் வராங்க. அப்படி போயிட்டா கூட நீங்கள் எவ்வளோ வருதுன்னு பார்த்துங்க. இப்போ 100 கடைன்னா 400, ஸோ ஒரு 3000 பேர் வராங்க வச்சுக்க.
3000 பேர் வருவாங்க ரஃப்லி.
அது ஒரு நெரிசல் ஆகுதுன்னு சொன்னால் அங்கே இருக்கும்போது மாதிரி ஒரு பேட்டி கொடுத்து இங்கே நெரிசல் ஆக சொன்னால் இதையும் பண்ணிடுவாங்களா, இத்தனை கோடி ரூபாய் செலவு பண்ணி? அது டிராஃபிக் தான் நம்ம சரி பண்ணணும்.
சரிங்கண்ணா, ஒரு அரை மணி நேரம் டைம் ஒதுக்கி எங்களுக்காக எல்லாமே விளக்கி சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.